அவருக்கு இல்லாத வசதி இல்லை, அவருக்கு இல்லாத செல்வம் இல்லை, தான் இருக்கும். அப்படிப்பட்டவர் அவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்க வேண்டியவரே பார்த்தீங்கன்னா அத்தனையும் விட்டுட்டு இவ்வளோ உழைக்கும் போது நம்மெல்லாம் ஏமாத்திரம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதான் நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கான காரணம். ஏன்னா நாடு என்ன செய்தது நமக்கு, புரட்சி தலைவர் சாங் இருக்கு, நாடு என்ன செய்தது நமக்கு என்று கேட்டிடும் கேள்விகள் எதற்கு, நீ என்ன செய்த அதற்கு, அதை நினைத்தால் நன்மை உனக்குங்கிற மாதிரி தான் நம்ம சமுதாயமும். சமுதாயம் ஏன்னா அழுகிற பிள்ளைக்கு தான் பால். மற்ற இப்போ நம்ம ஒன்றாவது பெரும்பான்மை சமூகமாக நம்ம மாநிலத்தில் இருந்தாலும் ஒரு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன், நம்மளோட விகிதாச்சாரம், நம்மளோட ரெப்ரஸன்டேஷன் பார்த்தீங்கன்னா கணக்கில் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்மெல்லாம் வந்து ஒன்றுபட்டு போராட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ அதுக்கான ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு குரலாக நம்ம ஏசி சண்முகம் சார் இருக்கார். அவருக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே துணை நிற்கணும்னு நான் எல்லாத்தையும் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். சாரி, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டு பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இனிமேல் எதுவாக இருந்தாலும் எந்த அழைப்பாக இருந்தாலும் அங்கே கண்டிப்பாக நான் முதலாளாக வந்து நிற்பேன்ட்டு இங்கே நான் உறுதி கூறுறேன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒற்றுமை என்ன நிற்க இருக்கணும். ஏசி சண்முகம் சார் தலைமையில் நம்ம எல்லாம் ஒன்றுபட்டு நம் சமுதாய முன்னேற்றத்துக்காக பாடுவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.